எடப்பாடி பழனிசாமி இன்னும் வருங்காலங்களில் நிறைய கட்சிகளை கூட்டணியில இணைப்பார் மகா கூட்டணி இருந்து அங்க போறதோ அதுல இருந்து இங்க வர்றதும் நமக்கு வழக்கமா பாக்குறது தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணிகள் மாறும் எந்தெந்த கட்சிகள் வருவாங்கன்னு நினைக்கிறேன் அதெல்லாம் இப்ப சொல்லவே முடியாது ஏன்னா ஒரு காலத்துல கொள்கை கூட்டணின்றது அதே மாதிரிதான் கலைஞர் வந்து பாஜக கூட கூட்டணி வச்ச போது ஒரு பத்து இது போட்டாங்க நிபந்தனைகளை வீச்சாங்க அதை வந்து வாஜ்பாயை ஏற்றுக்கொண்ட பிறகு தான் அவங்க வந்து கூட்டணிக்கு போனாங்க இவங்க மாதிரி எது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கூட்டணிக்கு வரையான போய் சேர்றது வேணான்னா போகிறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்துடுச்சு ஆனால் இன்றைக்கி வந்து தேர்தல் நெருங்கு நெருங்க பேரம் பேசுவாங்க இந்த பேரம் எப்படி சரியாக பண்ணிதோ அந்த அங்கே பக்கத்துக்கு தான் கட்சிகள் போகும் ஆனால் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறதுங்க சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் தேர்தல் போது என்ன என்ன ஆகும் என்ன பேராகும் எந்த கட்சி போகும் எந்த கட்சி வருங்கிறது எனக்கு தெரியாது